இன்னொரு பக்கம் விஜயை பத்தி மீடியா துறையை சார்ந்த அனைவருக்கும் நல்லாவே தெரியும்.
ஆமாம், எஸ், ஆமாம், எஸ், ஆமாம்.
ஷார்ட் டெம்பர், டென்ஷன் ஆயிடுவார். ஒரு ப்ரெஸ் மீட்ல கூட அப்படியே ஏய் அப்படின்னு ஒரு குரலை கொடுப்பார்.
பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்படி இருக்கக்கூடிய விஜய் இந்த மக்கள் கிட்ட எப்படி சுமூகமா பழகுவார்? எம்ஜிஆர் வந்து முதல் முதல்ல வந்து அரசியலுக்குள்ள வந்து தனி கட்சியை துவங்கும் பொழுது கூத்தாடிகள்லாம் நடிக்க வந்துட்டா அங்க கூத்த பார்க்கறதுக்கு ஆள் குறைஞ்சிடுமே அப்படின்ற மாதிரி வந்து டிஎம்கே சார்பில் பேசப்பட்டது. இன்னைக்கு திரும்பியும் விஜய் உள்ள வரும்போது அதே மாதிரி ஒரு கருத்து கணிப்பு தான் மக்கள் மத்தியில பேசப்படுது.
அப்படி பார்த்தா உதயனா தான் நிறைய படங்கள் நடிச்சு முடிச்சுட்டு வர போறாரு. அவரும் கூத்தாடி கணக்கில் சேர்க்க முடியுமா? அரசியல் பின்புலம் உள்ள உங்களுக்கே ஒரு பத்து பதினஞ்சு படம் நடிச்சு கூத்தாட வேண்டிய தேவை இருக்குல்ல.
ஒரு ஆரம்ப காலத்துல எந்த ஒரு அரசியல் கட்சியை நாடி இருந்தாரோ அதே அரசியல் கட்சி தான் அவருடைய கடந்த காலத்துல வந்து பெரிய அதிர்த்தலையை உருவாக்கியது.
எஸ்,
அந்த ஒரு அதிர்த்தலை தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் உருவானதற்கு ஒரு காரணமா நாங்க பார்க்கிறோம். பிஜேபி தரப்புடைய ஒரு சிஎம் கேண்டிடேட்டா விஜய் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ணாமலையை ஆஃப் பண்ணி விஜயை வந்து உள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
Chances zero.
வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுடைய தலைமையில் தான் விஜய் இயங்கிக் கொண்டிருக்கிறார். விஜய்க்கு இதுவரையும் இன்னும் எதுவுமே தெரியல. இல்ல, அவர் அவர் விஜய் சாரா அதை வெறுக்கிறாரா இல்ல ஜோசப் விஜயா வெறுக்கிறாரா?
அப்படி இருக்கிறப்ப அது கஷ்டம். ம் இப்போ ஜோசப் விஜய்னு சொல்லி மற்ற கட்சிக்காரங்களாம் அவரை பேசுகிறப்ப அவருக்கு தோணும்ல, கண்டிப்பாக தோணும்ல. இது ரொம்ப ஆபத்தான எலெக்ஷன். இது நான் அடிச்சு சொல்லுவேன், ஓப்பன் பண்ண சில விஷயங்கள் ரொம்ப ஆபத்தான எலெக்ஷனாக இருக்கும்போது எல்லாரும் கவனமாக இருக்கணும். புதுசாக
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது தமிழக அரசியல் வரலாறுலயே காணாத ஒரு பிரம்மாண்ட தேர்தல்.
எஸ் எஸ்
அருணோதயா, இன்னைக்கு யூடியூப்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஆளா இருக்கீங்க, பரபரப்பா வளம் வந்துட்டு இருக்கீங்க. ஆரம்ப காலத்துல எங்க இருந்து துவங்குச்சு நீங்க இந்த யூடியூப் நம்ம பண்ணணும், இதை இதுக்காக தான் படிச்சுட்டு இருந்தீங்களா?
இல்லை, எதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், ட்ரிபிள் இனா two thousand nine thirteen passed அவுட்னா. சும்மா ஆசை தான், எல்லாரும் மாதிரி எனக்கும் ஆசை தான். ஆனால் உள்ளே வந்தால் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம எந்த ஊரும் கிடையாதுங்கிறப்ப நம்ம சாப்பாடுக்கான வேலைகள் செஞ்சே ஆகணும்ல. ஸோ அதுக்கு நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், கேமரா வாங்கிட்டு போய் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கெலாம் கேமரா பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ப்ளஸ் எடிட்டிங் பண்ணி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கேஷ் கிடைக்கும்னு எடிட்டிங்கும் கற்றுக்குறோம். அதில் பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சு போச்சு நமக்கு. சரி, இன்னொரு சேனல் ஆரம்பிக்கலாம். அப்போ இந்த ரிவ்யூஸ்லாம் நல்லா போயிட்டு இருந்த காலங்கள். ஸோ தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டை வச்சு ரிவ்யூ பண்ண வைக்கலாங்கிறப்ப நம்ம அந்த ப்ரெஸ் கார்டெலாம் வாங்கி அவருக்கு ரிவ்யூஸ் கூட கொடுத்துட்டோம். ஆனால் அவர் வரல. வராமல் என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்கள் போய் போய் பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள், நான் ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்னாரு. அது ரொம்ப தப்பாக இருந்துச்சு. ஸோ நானே பண்ணுறேன்னு சொல்லி நெறியாளர் வராதனால நான் உட்காந்து பேசினேன். அது சமூகம் ஏதோ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அது ஃப்ளோவில் நான் போயிட்டு இருக்கேன். மற்றபடி நான் இது யூடியூப் பண்ணணும், யூடியூபராக ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் என் மோட்டோ கிடையாது.
நீங்க யூடியூப்குள்ள வந்த காலத்துல வந்து பல எதிர்த்தலைகளை சந்திங்க. அது எப்படி சொல்றாங்க, அந்த ஹேஷ்டேக் போடுற காலம் அந்த காலம். இப்போ அதெல்லாம் இல்லவே இல்லை. அந்த ஹேஷ்டேக்ல வந்து அருணோதயாவா கிரிஞ்சுதயாவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ட்ரோல் பண்ணாங்க. அதெல்லாம் நீங்க எப்படி பார்த்தீங்க? நீங்க ட்ரிகர் ஆகலையா? யூடியூபே க்ளோஸ் பண்ணணும்னு பல பிளாக் ஷிப்லாம் மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எப்படி பார்த்தீங்க?
எனக்கு சிரிப்பாக தாங்க இருக்குது. ஏன்னா ஒரு மனுஷனை பற்றி நீங்கள் அவன் போடுற வீடியோ வச்சு நீங்கள் கணிச்சு ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அவரை பற்றி முழுசாக உங்களுக்கு தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா நான் எல்லாருக்கும் சேர்த்து பொதுவாக ஒரு ரிப்ளை ஒன்று பண்ணேன். அதுக்கப்புறம் பெருசாக யாரும் பேசலை. அவங்க எப்படி பண்ணாலும் அதே மாதிரி நானும் பேசிட்டேன். ஆனால் விஷயத்தை தெளிவாக எடுத்து வச்சுட்டேன். ஆனால் அதை தாண்டி நான் அவங்கள மனசார வெறுக்கவே இல்லைங்கிறேன். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயம் பதில் சொல்லணும், அதுதான் என்னோட பதிலே தவிர மற்றபடி பர்சனலாக அவங்க யாரும் எனக்கு வெறுப்பே கிடையாது. உங்களால் ரொம்ப பிடிக்கும். நான் முடிஞ்சால் நேரில் மீட் பண்ணி பேசணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். பீப்புள் கூட நான் அடிக்க நான் ஃபோனில் பேசுவேன். ஸோ எனக்கு பர்சனலாக யார் மேலே வெறுப்பே கிடையாது. அது எதுக்கும் யூஸ் ஆக போகிறதும் கிடையாது. ஏன்னா வயசான காலத்தில் யோசிச்சு பார்த்தா அப்படி ஒருத்தர் வந்தால் நம்ம அவனை கெடுத்துட்டமே தான் தோணும். அவனே ஹெல்ப் பண்ணி தூக்கி விட்டுருக்கலாங்கிற மோட்டோ புரியுது இல்லை, மிஸ் பண்ணுறமே தான் தோணும் இன்ஃப்ளூயன்ஸால். ஸோ அதை பற்றி பெருசாக எனக்கு குழப்பங்கள் கிடையாது. எனக்கு எல்லாருமே பிடிக்கும். அதை தாண்டி எனக்கு நடிப்பு ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் மாதிரியும் தான். ஆனால் அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதை கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அது மீதான மதிப்பும் மரியாதையும் பயமும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் வெயிட் பண்ணேன். எஸ், லோகேஷ் சாராக இருக்கட்டும், அருண் சாராக இருக்கட்டும், மோகன்ஜி சாராக இருக்கட்டும், அவங்க கால் பண்ணி அவங்க ஆஃபீஸ் வந்து கூப்பிட்றப்ப போய் பண்ணிவிட்டு வந்து அப்படியே வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது எல்லா தரப்பு பற்றியும் பேசுகிறோம். உங்களோட இந்த ட்ரெண்டிங் வேர்டுன்னு சொல்லலாம், உங்களோட சிக்னேச்சர் வேர்டுன்னு ஒரு வார்த்தை எல்லா இடத்துலையும் யூஸ் பண்றாரு. அவருக்கு அவரே ஃபர்ஸ்ட் ஒரு தற்கூரி தான் அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓகே, ஆமாம், ஓகே, நான் ஒத்துக்கிறேன், அவ்வளோதான், டன், ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்க, அவ்வளவுதான்.
ஜஸ்ட் நீங்கள் எல்லாருமே வந்து இல்லைங்க, நீங்கள் எல்லாருமே இவ்வளோ தெளிவான மனிதர்களாக இருக்கப்ப உங்கள் மத்தியில் நான் தற்கொலை தான்.
என்ன இவ்வளோ போல்டா?
இதில் என்ன இருக்குது?
விஜயுடைய அரசியல் பயணம் துவங்கிவிட்டது. அந்த மாநாடுல முக்கியமான ஏழு சினிமா துறையை சேர்ந்த முக்கிய பிரபலங்கள் இடம் பிடிப்பார்கள் சொல்லப்படுது. அது யார் யார் இருப்பாங்க?
இல்லை இல்லை, எனக்கு சீரியஸ் ஐடியா இல்லைங்க. ஏன்னா மாநாடு திருச்சி மதுரைன்னு ஐடியா அது மட்டும் தான் எனக்கு தெரியும் நடக்க போகுது அப்படின்னு. மற்றபடி அந்த நீங்கள் சொன்ன அந்த ஏழு பேருங்கிறது யாராக வேணால் இருக்கலாம். அது எனக்கு ஏழு ஏழு அஞ்சா குறையலாம், ரெண்டா குறையலாம், கூடலாம் குறையலாம். அது டேரக்டராக இருக்கலாம், இல்லை இயக்குநர்களாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஆனால் எனக்கு அது யாருன்னு ஐடியா இல்லை. நமக்கு விஜய் சார் என்ன பேச போறாருங்கிறது மட்டும் தான் யோசிச்சு வெயிட் பண்ணுறேன்.
இந்த மாநாடு உண்மையாவே ஒரு வெற்றி மாநாடா அமையுமா, இல்ல ரஜினி சார் மாதிரி இதோ வரேன் இதோ வரேன்ற மாதிரி முடிஞ்சிருமா?
இல்லை இல்லை, இவர் அப்படி கிடையாது. இவர் பிளான் பண்ணி வராருங்க. இவருக்கு ஒரு ஐடியா இருக்குது, இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, இவருக்கான ரெஸ்பான்ஸ் ப்ராப்பராக இருக்குது, இவரை யாரும் டாமினேட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணலன்னு நான் நம்புறேன்.
ம்
ஸோ அப்படி இருக்கப்ப இவர் சொன்னால் சொன்னது தான். தோல்வி அடையலாம் வாய்ப்புகள் ஜீரோங்க. ஏன்னா விஜய் சாரை பார்க்கவே க்ரௌடு வருங்கிறேன். அவர் என்ன பேசுறாரு பேசல, எல்லா கட்சிக்காரங்களும் ஆ ம்
இல்ல அது உண்மைதான். ஏன்னா வந்து அவர் முன்னாடியே வந்து ஒரு நட்சத்திரமா இருக்காரு, அவரை பார்க்க கூட்டம் அலைமோதும், அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது.
ஆமாம், எஸ் எஸ் எஸ்
நான் கேட்கறது என்னன்னா, அந்த கூட்டம் வந்து ரசிகர்கள் கூட்டம் தான், மாநாடுடைய வெற்றி கூட்டமா அது அமையுமா? வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுடைய தலைமையில் தான் விஜய் இயங்கிக் கொண்டிருக்கிறார். விஜய்க்கு இதுவரையும் இன்னும் எதுவுமே தெரியல. ஆனந்த் எந்தெந்த டைரக்ஷன்ல இயக்குறாரோ அந்த டைரக்ஷன்ல விஜய் இயங்கிட்டு இருக்காருன்ற மாதிரி தான் பேசப்படுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இத்தனை படங்கள், இத்தனை லொக்கேஷன், இத்தனை என்ன சொல்கிறது, ஸ்டார்டிங் லெவலெலாம் எவ் எவ்வளோ மிக மோசமான அந்த வார்த்தைகள், என்ன சொல்கிறது, டிஸ்கிரிமினேஷன்லாம் பண்ணி தானே வந்திருக்காரு. ஸோ அப்போ மனிதர்களை பற்றி அவருக்கு தெரியும்.
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கப்பட்ட குழந்தை கிடையாது அவரை யாரும் மேனிபுலேட் பண்ணுறதுக்கு. அவருக்கு அரசியல் தெரியும், எல்லாமே தெரியும். அவர் பர்சனலாக பாதிக்கப்பட்டிருக்காரு அரசியலால். ஸோ அப்படி இருக்கப்போ அரசியலுக்கு வரணுங்கிறது அவரோட ஐடியா தான். மீன்ஸ் அவங்க அப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தாலும் நான் நானும் வர்றேன் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு வர்றதுக்கு காரணம் அவர் தான். அவருக்கு தெரியும் என்ன அரசியல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு, எங்கே மூவ் பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். அது தப்போ ரைட்டோ அவரே தான் முடிவெடுப்பாரே தவிர மற்றவங்கள அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விட மாட்டாருன்னு நான் நம்புறேன்.
ஒரு ஆரம்ப காலத்துல எந்த ஒரு அரசியல் கட்சியை நாடி இருந்தாரோ அதே அரசியல் கட்சி தான் அவருடைய கடந்த காலத்துல வந்து பெரிய அதிருப்தலையை உருவாக்கியது.
எஸ்,
அந்த ஒரு அதிருப்தலை தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் உருவானதற்கு ஒரு காரணமா நாங்க பார்க்கணும்.
கண்டிப்பாக அதுதாங்க. ஏன்னா எந்த ஒரு ஹீரோவுமே அரசியலுக்கு வரணுங்கிறதெல்லாம் பிளானோட நடிக்க வந்தாங்கன்னா அதோட முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாது. ஹீரோ ஹீரோங்கிறது ஒரு ஒரு ஆக்டர், ஹீரோங்கிற கேரக்டர் எடுத்து பண்ணுறாங்க, நடிக்க தான் அவங்க வர்றாங்க, அரசியலுக்குலாம் வரல. ஸோ அந்த பாதையை அவங்கள மாற்றுது, பயங்கரமாக மாற்றுது. நிறைய நிறைய பேர் நம்புறாங்க, முழுசாக மனசார நம்புறாங்க. அங்கே துரோகங்கள் செய்யப்படுதுங்கிறப்ப நீ இந்த இடத்துல அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு தான் நீ துரோகம் பண்ணுறேன்னா நான் அதுக்கு வர்றேன், அதுக்கு எனக்கு ஆளுங்களும் இருக்காங்க, ஃபேன்ஸும் இருக்காங்கன்னு சொல்லி அது ஆக்சிடென்டால ஆக்சிடென்டலாக தான் அரசியலுக்குள்ள வர்றாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான்.
எம்ஜிஆர் வந்து முதல் முதல்ல வந்து அரசியலுக்குள்ள வந்து தனி கட்சியை துவங்கும் பொழுது கூத்தாடிகள்லாம் நடிக்க வந்துட்டா அங்க கூத்த பார்க்கறதுக்கு ஆள் குறைஞ்சிடுமே அப்படின்ற மாதிரி வந்து டிஎம்கே சார்பில் பேசப்பட்டது. இன்னைக்கு திரும்பியும் விஜய் உள்ள வரும்போது அதே மாதிரி ஒரு கருத்து கணிப்பு தான் மக்கள் மத்தியில பேசப்படுது, அரசியல் வட்டாரம்ல பேசப்படுது.
அப்படி பார்த்தா உதயனா தான் நிறைய படங்கள் நடிச்சு முடிச்சுட்டு இப்போ வர போறாரு. அவரும் கூத்தாடி கணக்கில் சேர்க்க முடியுமா?
அவர் கூத்தாடி கணக்குல சேர்த்தாலுமே வந்து அவர் அரசியல் பின்புலத்துல வளர்ந்த ஒரு பையன்.
அரசியல் பின்புலத்தில் உள்ள ஒரு நபருக்கே
அவங்க தாத்தா காலத்துல இருந்தே வந்து திணிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர். இவர் அப்படி கிடையாதுல்ல, முழுக்க முழுக்க சினிமா துறையை சார்ந்தே வளர்க்கப்பட்டவர். தந்தை ஒரு பெரிய டைரக்டர், இன்னைக்கு நடிகரா இருக்கிறாரு. அதுக்கடுத்து இவர் படம் நடிக்க ஆரம்பிச்சாரு. இப்படி இருக்கும் பொழுது இதுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஷன் தானே ஃபுல் அண்ட் ஃபுல்.
கன்ஃபியூஷன்லாம் கிடையாது, கிளியராக சொல்கிறேன். அரசியல் பின்புலம் உள்ள உங்களுக்கே ஒரு பத்து பதினஞ்சு படம் நடிச்சு கூத்தாட வேண்டிய தேவை இருக்குல்ல, நீங்கள் நடிச்சுட்டு தானே வரீங்க.
பட் ஆனால் அவங்க தரப்புல கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் மத்தியில உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு ஃப்ரேம் வேணும், அதுக்காக தான் அவர் சினிமா துறைக்கு வந்தாரு. இன்னைக்கு சினிமா துறையை விட்டு கடைசி படத்தை நடிச்சு முடிச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டாரு. இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியலுக்கு இறங்கிட்டாரு. அதுக்கு வந்தது மக்களுக்கு யார் உதயநிதி அப்படின்னு தெரியணும் அப்படின்றதுக்காக வந்தாரு அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது.
ஓகே,
பட் விஜய் முழுக்க முழுக்க இந்த மாதிரி மக்கள் கூட்டத்தில் வெள்ளத்திலேயே இருந்தக்கூடிய ஒரு ஆள்.
எஸ்,
இன்னைக்கு அந்த கூட்டம் வேற, இந்த கூட்டம் வேற. இது ஃபேன், இது முழுக்க முழுக்க மக்கள்.
ம், எஸ்,
எனக்கு ஒரு குறை இருக்குன்னா அதை நான் உங்ககிட்ட கன்வே பண்ணுனா அந்த குறையை உங்களால என்ன பண்ண முடியும்?
ம் ம்
ஒரு முதல்வர் தகுதிக்கு தகுதியான ஒரு மனிதரா அப்படின்னு பார்க்கப்படுது இல்ல.
அது இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரியும். எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாமல் நீங்கள் டக்கு நேராக வந்து சிஎம் ஆகிறதெல்லாம் இம்பாசிபிளுங்க. அது அது இயல்புக்கு பொருந்தக்கூடிய விஷயமும் கிடையாது, அது சினிமாவும் கிடையாது.
ம்
அப்படி இல்லை, இந்த எலெக்ஷன் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, அப்போ தெரியும் எவ்வளோ சிக்கல் இருக்குது, இந்த கட்சிகள்லாம் நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், என்ன வேலை பார்க்குறானுங்க அப்படிங்கிறது தெரியும். இது ரொம்ப ஆபத்தான எலெக்ஷன். இது நான் அடிச்சு சொல்லுவேன், ஓப்பன் பண்ண சில விஷயங்கள் ரொம்ப ஆபத்தான எலெக்ஷனாக இருக்கும்போது எல்லாரும் கவனமாக இருக்கணும். புதுசாக
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது தமிழக அரசியல் வரலாறுலயே காணாத ஒரு பிரம்மாண்ட தேர்தல்.
எஸ் எஸ் போர்,
வெறும் பெரிய வெள்ளம் புயல் அடிச்சு ஓயிறது மாதிரி தான் இருக்கும் கம்பல்சரி.
எஸ்
அரசியல் பிரமுகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து தளபதி படத்துல நடிச்சு தலைவா தலைவர் அந்த சாங்குக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி உடனே வந்து சேர்ல உட்காந்துடலாம்னு பாக்குறாரு. கண்டிப்பா அது முக்கிய, அது அது பாட்டுக்கு படத்துக்கு வேணா தளபதி தளபதின்னு சவுண்டு வரும், சேர் வரும், இதுல வருமான்னு தெரியல, பார்க்கணும்.
எஸ் ஆமாம் எஸ். ஏன்னா இங்கே மற்ற கட்சிகள் வீழ்ந்து போகலைல்ல. இப்போ டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏடிஎம்கே ஓட் பேங்க் அப்படியே தான் இருக்குது, என்டிகேவும் ஓட் பேங்க் அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ அந்தந்த கட்சியோட மக்கள் அந்தந்த கட்சிக்கு ஓட் பண்ண தான் ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க மிச்ச சொச்சங்கள் யார் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் ஓட் பேங்க் வச்சு நீங்கள் ஜெயிச்சிட முடியுங்கிறது இம்பாசிபிள் இல்லை. நீங்கள் மித்த கட்சிகள் இருக்க உங்களோட ரசிகர்களை அந்த குடும்பங்களோட உள்ள நபர்களை ஓட்டை வாங்கணும். அதுக்கு நீங்கள் எப்படி பேச போறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. அதை கரெக்டாக பண்ணாதான் பாசிபிலிட்டிஸ் கொஞ்சமாவது இருக்குது. ஏன்னா யாருமே இல்லை, பெரிய தலைகளே இல்லை, கட்சிகளுக்கு தலைமை இல்லாமல் கட்சிகள் தடுமாற்று, தொண்டர்கள் தடுமாற்று இருக்காங்கன்னா நீங்கள் இங்கே இந்த விஷயங்களை அப்ளை அப்ளை பண்ணலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, எல்லா கட்சியும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் தெளிவாக இருக்குது. ஸோ அப்போ இதில் என்ன பண்ண போறாங்கிறதா விஷயம்.
இன்னொரு விஷயம், காசிப்பா இல்லை உண்மையாக பேசிட்டு இருக்காங்களா என்ன நடக்குதுன்னு தெரியல. பிஜேபி தரப்புடைய ஒரு சிஎம் கேண்டிடேட்டா விஜய் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அண்ணாமலையை ஆஃப் பண்ணி விஜயை வந்து உள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
Chances zero. அவங்க ஆஃபர் பண்ணாலும் விஜய் சார் இதை ஒத்துக்க மாட்டார், வாய்ப்பே கிடையாதுங்க. அவர் ஐடியாலஜி அது கிடையாது. அவரோடது என்னன்னா, எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள கட்சிகள் இருக்கு, நாங்கள் கொள்கை ரீதியாக பிரச்சனைகள் இருக்கு, நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம். அதே சமயம் அந்நிய சக்தியாக இருக்க நீங்கள், இந்த அமைதியை குலைக்கக்கூடிய சக்திகளாக இருக்க நீங்கள், உங்களை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோங்கல்ல. விஜய் சார் ரொம்ப தெளிவாக இருக்கார், பெரியார் கருத்துக்களை ரெஃபரன்ஸாக எடுத்து பேசுறாரு. அப்படி இருக்கப்ப கஷ்டம்.
இல்ல அவர் அவர் விஜய் சாரா அதை வெறுக்கிறாரா இல்ல ஜோசப் விஜயா வெறுக்கிறாரா?
ம் உள்ளேயும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த மோட்டோல இயங்கலை, துளியும் அவருக்கு அந்த மதம் சம்மந்தப்பட்ட நம்பிக்கையில் அவருக்குள்ள இல்லை. அதே சமயம் அவர் வளர்ந்த அந்த விதம்னு ஒன்று இருக்குல்ல, டிஸ்கிரிமினேஷன் நடந்திருக்கும்ல. இந்த வா இப்போ ஜோசப் விஜய்னு சொல்லி மற்ற கட்சிக்காரங்களாம் அவர் பேசுறப்ப அவருக்கு தோணும்ல, கண்டிப்பாக தோணும்ல. நான் அந்த மைண்ட் செட்லேயே வளரல, நான் என் மக்களை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் அவங்க வீட்டு புள்ளையாக தான் நான் நடிச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்ப நீங்கள் அவங்க கிட்ட என்ன இந்த ஜோசப்ங்கிற வார்த்தையை வச்சு பிரிக்கிறீங்கல்ல, ஸோ அப்போ அதுக்கான வேலையை நான் செய்வேன் தானே தோணும், கண்டிப்பாக தோணும். அந்த சின்ன ஒரு நாட்டு அவருக்குள்ள இருக்குங்க, கண்டிப்பாக இருக்கும்.
தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ஒரு உறுப்பினர் உடைய பெயர் விஜயாக இருந்தால் தளபதியின் பெயர் கொண்டவர் அப்படிதான் அவர் அழைக்கணுமே தவிர எந்த ஒரு இடத்துல விஜய் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இது அமல்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம் ம் ஓகே.
அதை பத்தி
இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு சரி இல்லை, சரி இல்லை. அது எத்தனை பேர் பேரை மாற்றுவீங்க? அது விருப்பப்பட்டு வச்சுக்கிறது தானே. அது ஒரு லெவலுக்கு மேலே அவங்களுக்கே ஆக்வர்ட் ஆயிருங்க. இப்போ தலைவர் இருக்காருங்கிறப்ப அந்த இடத்துல கூட்டத்தில் போய் விஜய் விஜய்னு கத்திட்டு இருக்க முடியாது. அது அவங்களுக்கே புரிஞ்சிடும், இது வேண்டாம் நம்ம வேற மாதிரி மாற்றிக்கலாம் அவங்களுக்கே தோணும். ஆனால் நீங்கள் இதை பண்ணாதீங்கன்னு சொன்னாலே பசங்களுக்கு ட்ரிகர் ஆகும். இது யார் இது நம்மளை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது அப்படின்னு. அதுவும் தலைவரோட பேரை நீ மாற்ற சொல்லுவாங்கிற மாதிரி இது ரிவர்ஸ் தான் ஆகும்னு நான் நம்புறேன்.
தலைவருடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது, தலைவரின் பெயர் கொண்டவன் அப்படின்னு தான் அழைக்கணும் இனி அவங்கள அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜயை பத்தி மீடியா துறையை சார்ந்த அனைவருக்கும் நல்லாவே தெரியும்.
ஆமாம், எஸ், ஆமாம், எஸ், ஆமாம்,
ஷார்ட் டெம்பர், டென்ஷன் ஆயிடுவார். ஒரு ப்ரெஸ் மீட்ல கூட அப்படியே ஏய் அப்படின்னு ஒரு குரலை கொடுப்பார். இப்படி இருக்கக்கூடிய விஜய் இந்த மக்கள் கிட்ட எப்படி சுமூகமா பழகுவார்?
எஸ். அது அந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால இருந்த கோபம் அது, அதுக்கு நிறைய காரணங்கள் பின்னாடி இருக்கலாம், நமக்கு அது தெரியாது. ஸோ அந்த பாயிண்ட்ல இவர் ஒரு பதில் சொல்ல வந்திருக்காரு. கயமைய கயமைய கயமையன்னு கத்துனா அதில் பிளாஸ்ட் ஆகி தான் அவர் பேசினது. மாதிரி முடிஞ்சவரை எக்ஸ்ட்ரீம் அவர் வந்து கம்போஸ்டாக இருக்க ட்ரை பண்ணுவார். எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த மைண்ட் செட்டில் மாறி போச்சுங்க. இன்கேஸ் அங்கங்கே ஒரு சில மாதங்கள் ஒரு தடவை கோவப்படலாமே தவிர மக்கள் முன்னாடி கோவப்பட வாய்ப்புகள் ஜீரோ. ஏன்னா எலெக்ஷனில் இன்கேஸ் அவர் எதிர்பார்த்ததை விட மிக மோசமான எஃபெக்ட் வந்துச்சுன்னா அப்போ கோவப்பட வாய்ப்பு இருக்கே தவிர மறுபடியும் மக்களை அப்ரோச் பண்ணுறப்ப அவர் கோவப்பட மாட்டார். அதில் ரொம்ப தெளிவாக இருக்கார்.
இதுவரையும் கேட்ட எல்லா விஷயத்துக்கும் பல சுவாரஸ்யமான தகவல்களை கொடுத்துருக்கீங்க. நிறைய தகவல்கள் உங்ககிட்ட இருந்து இன்னைக்கு நாங்கள் கேட்டு எடுத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, உங்களை ட்ரோல் பண்ண காலத்துல இருந்து பல விஷயங்களும் கேட்டு அதுக்குமே சிரிச்சுக்கிட்டே ரொம்ப காமா ரொம்ப பதில் சொன்னீங்க.
நன்றி ப்ரோ, thank you.
ரொம்ப நன்றி. தெளிவான கேள்விகள், நன்றி.